மாப்பிள, Sengottaiyan நம்ம கட்சிக்கு வந்துட்டாராண்டா. அவர் யாருன்னு தெரியுமா? ஏ, நீ நினைக்கிற மாதிரி அவர் சாதாரணமான ஆள் இல்லடா. ஒரு சட்டமன்றத்துக்குள்ள போனார்னா எல்லாரும் குட்டு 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 நடுங்குவாங்களாண்டா. எடப்பாடி பழனிசாமியவே அவர் தாண்டா உருவாக்கி இருக்காரு. அவரு நினைச்சாருன்னா என்ன நடக்கும் தெரியுமா? ஆட்சியவே குப்புற கவுத்து போட்டு டமாக்குன்னு ஆக்கிடுவாரா. ஏ, மோசமானவர் அவரு. அவர் வந்துட்டார்ல, அவர் கூட ஒரு 10 பேர் வந்திருக்காங்களாம். இவங்க சாதாரண 10 பேர் இல்லையாண்டா, இவங்க சாதாரண 10 பேராண்டா. ஐயோயோ, நினைச்சு பார்த்தாலே குட்டு குட்டுங்குது. இப்ப இவர் வந்ததுக்கு அப்புறமா பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் நம்மளும் அங்க போயிடலாமா, இவரே அங்க போயிட்டாரு, நாம ஏன் இங்க இருக்கணும் அப்படின்னு பேசிக்கிறாங்களாம். இப்ப எல்லாரும் இங்க வந்துட்டாங்கன்னா நம்ம யாரை எதிர்த்துடா ஃபைட் பண்றது? ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு ஆப்போசிட் பார்ட்டியே இருக்காதேடா. ஐயோ, என்னன்னே தெரியல. நம்ம தளபதி நினைச்சா பாவமா இருக்குடா. ஆப்போசிட்டே இல்லாம படம் மாதிரியே, படத்துலதான் அவருக்கு வில்லனே இருக்க மாட்டாங்க கிளைமேக்ஸ்ல, அது மாதிரி இதுலயும் ஆயிடுச்சு பாறேன். இது சாதாரணமா இல்லடா நம்ம தளபதி. ஐயோ, Sengottaiyanலாம் ஊழலே பண்ணாதவராண்டா. அவருக்கு ஊழல்னா என்னன்னே தெரியாதாண்டா. ஊழலுக்கு ஸ்பெல்லிங் கேட்டா என்னமோ வேற என்னமோ எழுதுறாராண்டா, உஜாலான்னு எழுதுறாராண்டா. ஐயோயோ, அது மட்டும் இல்லடா, இவரு நேர்மை புனிதர்னு டிக்ஷனரியில போய் போய் அதுக்கு மீனிங் பார்த்தா பிராக்கெட்ல Sengottaiyan எழுதியிருக்காண்டா. அப்போ அது மட்டும் இல்ல, இவர் தொடர்ந்து ஜெயிச்சுனே இருக்கிறார்ல, அதுக்காக இந்த ஃபேஸ்புக் ஓனர்ல இவரை பார்த்து மெட்டா சுசும்பரு, மார்க் சுசும்பரு, அவர் வந்து இவரை பார்த்து கூப்பிட்டு வாழ்த்து சொன்னாராம்டா. இவ்வளவு பெரிய அரசியல்வாதியாண்டா இவரு. இவரு அப்பவே இவரு வந்து ஜான் ஆரோக்கியசாமி மாதிரி வேலை செஞ்சிருக்காருன்னா சாதாரணமான ஆள் இல்லடே. ஐயோயோ, இவரெல்லாம் வந்துட்டாரு, எனக்கெல்லாம் நைட்ல தூக்கமே இல்லை. நாளைக்கே எலெக்ஷன் வந்தா நம்ம ஜெயிச்சிருவோம். ஐயோ, எனக்கு எப்படா எலெக்ஷன் டேட் அறிவிப்பாங்க, நம்ம தளபதி அங்க உட்கார வைக்கணும், அப்படியே குடுகுடு இருக்குடா மச்சான். எனக்கெல்லாம் அப்படியே என்ன செய்யறதுனே தெரியலடா. ஐயோ, Sengottaiyanனே வந்துட்டாரா, Sengottaiyanனே வந்துட்டாரா. அந்த மாதிரி டிஸ்கஷன் இந்த ட்விட்டர்ல போய்கிட்டு இருக்கு.
Sengottaiyanனே வந்துட்டார். என்ன Sengottaiyanனே, என்ன Sengottaiyanனே, எங்க எச்ராஜா அந்த மாதிரி பேசுவார். அதாவது ஊழல்வாதியே இல்லைன்றாங்க. ஒரு டேட்டாவோட தான் உங்களுக்காக வந்திருக்கேன். பொதுவாக ஒரு ஒரு அரசு மாநிலத்தில் ஆட்சி செய்யுது அப்படின்னா, இங்கேன்னு இல்லை, இந்தியா முழுவதுமே எந்த அரசு, பாஜக, காங்கிரஸ், மாநில கட்சிகள் எதுவாக இருந்தாலும் சரி, ஆட்சி செய்யுதுன்னா ஊழல் குற்றச்சாட்டுகள் வரும். குற்றச்சாட்டுகள்ன்றது வேற, கன்விக்ஷன்றது வேற. அந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் உறுதியாயிருக்கா அப்படின்னு. அந்த வகையில தமிழ்நாட்டில் நம்ம பார்க்கும்போது ரெண்டு கட்சிகள் பிரதானமாக ஆட்சி செஞ்சிருக்கு. திமுக மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்கு, அதெல்லாம் கன்விக்ஷன் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்தா குறைவு. ஆனா அதிமுக மீது ஊழல் குற்றச்சாட்டுகளும் அதிகம், கன்விக்ஷனும் அதிகம். அதாவது தமிழ்நாட்டில் அதிகமாக ஊழல் செய்து சிறைக்கு போன நபர்களுடைய பட்டியலில் அதிமுக தான் முதலிடம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் ஃபுல் டேட்டாவோட தான் வந்திருக்கேன், நான் உங்களுக்கு சொல்றேன்.
1990 காலகட்டத்தில் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது Sengottaiyan அவர்கள் அமைச்சரவையில் இருக்கிறார். அப்போதான் இவர் ஊழல் புகாரில் சிக்கிறார். எவ்வளவு ஊழல் புகார், முதல்ல என்ன ஊழல் புகார் பண்ணார் அப்படின்னா, இந்த பஸ் ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறாங்கல்ல, அதுல ஊழல். எவ்வளவு ஊழல்னா 2.6 கோடி. 2.6 கோடியா அப்படின்னு நீங்க இப்போ சொல்லலாம். இப்போதைக்கு ஒரு ஓட்டு கூட 2.6 கோடி கொடுத்துடலாம். ஆனா அப்போதைய காலகட்டத்தில் 2.6 கோடிலாம் பெரிய அமௌண்ட்டு, அந்த மாதிரி அமௌண்ட்டு அது. அதுக்கப்புறம் இந்த பஸ்ஸு பாகங்கள், சீட்டு இதெல்லாம் செய்கிறது தான் அந்த ஊழல். டிக்கெட் பிரிண்டிங்கு, இவங்கெல்லாம் அரசு பணத்தை தவறாக பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறதுல தான் குற்றச்சாட்டு. சரி, சிபிசிஐடி இந்த வழக்கை வந்து பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு தீர்ப்பும் வருது. நீதிமன்றம், சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. என்ன தீர்ப்பு கொடுக்குது? 4 வருஷம் சிறை தண்டனை. யாருக்கு? Sengottaiyan அவர்களுக்கு 4 வருஷம் சிறை தண்டனை. டே அணில்கள் எல்லாருமே தயவு செய்து பாருங்க, அவருக்கு புனிதம் பட்டம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க உங்க கட்சி உள்ள சேர்ந்ததுனால. வெள்ளை சட்டை போட்டா மனசு வெள்ளை நினைச்சக்கூடாது, புரியுதா? கேட்டுக்கோங்க. 4 வருஷம் சிறை தண்டனை. அபராதமா எவ்வளவு தெரியுமா கட்டினாரு? 1,05,000 ரூபாய் அபராதமா கட்டியிருக்காரு. ஏன்னா கோர்ட்டு ரொம்ப பழைய பில்டிங்கா இருக்கு, அதுக்காக நிதி கொடுத்தாரா? அபராதமா கட்டியிருக்காரு. நல்லா கேட்டுக்கோங்க. இது மட்டும் இல்ல, 6 வருஷத்துக்கு அவரு எம்எல்ஏ எம்பி எலெக்ஷன்ல போட்டியிடக்கூடாது அப்படின்ற தீர்ப்பும் வந்திருக்கு. நிச்சயமா நான் சொன்னேன் இல்லையா, அந்த அதிமுக ஆட்சி காலகட்டத்துல தான் அதிகமான நபர்கள் சிறைக்கு போனாங்க, கன்விக்ஷன் ஆகி சிறைக்கு போனாங்க அப்படின்னு. ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேயே ஜெயலலிதாவே சிறைக்கு போயிருக்காங்க. அடுத்து KA Sengottaiyan, TM Selvaganapathi, Madhusudhanan, அப்புறம் நாகூர் மீரான், இவங்க எல்லாருமே கன்விக்ஷன் ஆகி சிறைக்கு போனவங்க. அந்த பட்டியல் மட்டும் இல்லை, இன்னும் பட்டியல் நிறைய இருக்கு. நம்ம ராஜேந்திர பாலாஜி அவர்லாம் தலைமறைவானவர். அப்படியே இந்த திமுக எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பேசிக்கிட்டு இருந்தவர் டக்குன்னு உட்கார்ந்தாரு. டக்குன்னு எல்லாரும் இப்படி திரும்பி பார்த்தாங்க, ஆளை காணோம். பட்டு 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 பட்டுன்னு காரை மாறி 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 ஓடி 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 கர்நாடகாவில் ஓடிட்டாரு. போய் பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச உடனே அங்கே சுற்றி இருக்கவங்களாம் வேடிக்கை பார்ப்பாங்கல்ல, ஒரு ஆளை போலீஸை சுற்றி பிடிக்கிறாங்கன்னா வேடிக்கை பார்ப்பாங்கல்ல. வேடிக்கை பார்க்குற ஒரு ஆள்கிட்ட கேட்குறாரு, என்னங்க ஏதோ கூட்டமாக இருக்குது, போலீஸ்லாம் வந்து பிடிக்கிறாங்க, ஏதோ பிட் பாக்கெட்டு அதை பிடிக்கிறாங்க அப்படின்னு. அந்த ஆடியோ இன்ன வரைக்கும் அந்த வீடியோ கூட வைரல் ஆகிட்டு தான் இருக்குன்னு பாருங்க நீங்கள். அப்போ ராஜேந்திர பாலாஜி, டிடிவி தினகரன், அடுத்து KC Veeramani, SP Velumani, Mani families, அப்புறம் வைத்தியலிங்கம், அப்புறம் செந்தில் பாலாஜி. இவர் அப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்த அப்போ இந்த கன்விக்ஷன். இப்படி ஊழல் புகார்கள் அதிகமாக இருந்து சிறைக்கு போனதில் அதிமுகவுடைய பட்டியல் ரொம்ப பெருசு. ஊழல் குற்றச்சாட்டுகள் அதிகமாக வைக்கப்பட்ட ஒரு கட்சியும் அதிமுக தான். அப்போ இந்த Sengottaiyanனுக்கு தான் இவங்க வந்து புனித பட்டம் கட்டிக்கிட்டு இருக்காங்க சிறை. அதுவும் ஃபெலிக்ஸ் இருக்கார்ல, ஃபெலிக்ஸ் அவர் வந்து ஓப்பன் ஒரு ஜேர்னலிஸ்டாக அவர் எப்படி இப்படி வாய்க்கூசாம பொய் சொல்றாரு, ஹிஸ்ட்ரி தெரியாமல் வாய்க்கூசாம பொய் சொல்றாரு. அவர் எனக்கு தெரிஞ்சு தவெக கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஜேர்னலிஸ்ட் ஆனாரா என்னன்னு எனக்கு தெரியல. ஊரறிஞ்ச ஒரு விஷயம், Sengottaiyan ஒரு ஊழல்வாதி, சிறைக்கு போயிருக்காரு. நான் சொல்லலை, நீதிமன்றம் சொல்லுது. அப்பேற்பட்ட ஒருத்தருக்கு ஒரு மொரட்டு முட்டு He's very pure man, he's very pure man அப்படின்னு முரட்டு முட்டு கொடுக்குறாரு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். செங்கோட்டையனே திமுக ஐயோ தவெகவுக்கு வந்துட்டாரா, ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலடா, ஐயோ திமுக கதை க்ளோஸு முடிஞ்சு அவ்வளோதான், திமுக ஒண்ணுமே. அதாவது அதிமுகவில் இருக்கிற மாஜிக்கள் இன்னைக்கு திமுகவை எதிர்த்து ஃபைட் பண்ணக்கூடிய மாஜிக்களுடைய பெயர் பட்டியல் நம்ம எடுப்போம். ஃபர்ஸ்ட் ஜெயக்குமார், எப்போ ப்ரெஸ் மீட் வந்தாலும் ஓப்பனாக திமுகவை அகெயின்ஸ்டாக பேசுவார். ஓகே. ரெண்டாவது செல்லூர் ராஜு, அப்புறம் RB Udhayakumar, KB Munusamy, CV Shanmugam. இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக உள்ள போனோம்னா நம்ம திண்டுக்கல் சீனிவாசன் எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக போனோம்னா SP Velumani எடுத்துக்கலாம். இப்படி ஒரு சிலரை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதாவது கீழே இருக்க அமைச்சர்கள்ல சொல்கிறேன். திமுகவை பற்றி வாயே திறக்காத ஒரு ஆள், தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு பொட்டி பாம்பாவே அதிமுகவில் கடைசி வரைக்கும் காலத்தை கழிச்ச ஒரு ஆள், எதுக்குடா வம்பு கோபிச்செட்டிப்பாளையத்துக்குள்ளேயே கும்மி அடிச்சுக்கிட்டு இருப்போம் அப்படின்னு அடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு ஆள். இவர் தவெக போன உடனே தவெக வந்து திமுக பயப்படுதான். யாருக்கு இது உண்மையிலே பாதிப்பு அப்படின்னா அதிமுகவுக்கு தான் பாதிப்பு. ஏன் பாதிப்பு அப்படின்னா ஒரு டேட்டா சொல்றேன். அதாவது 2021 சட்டமன்ற தேர்தலில் கோபிச்செட்டிப்பாளையத்தினுடைய தேர்தல் முடிவு, அந்த தேர்தல் முடிவுப்படி கே.ஏ. Sengottaiyan 1,08,608 ஓட்டு வாங்கியிருக்காரு. அவர் எதிர்த்து போட்டியிட்ட திமுக ஜிவி மணிமாறன் 80,045 ஓட்டு வாங்கியிருக்காரு. அவர் 51%, இவர் 37% வாங்கியிருக்காரு. டிஃபர் வச்சு பார்த்தா ஒரு 28,000 வாக்குகள் குறைவா இருக்கு. இப்போ இவர் தவெக போயிட்டாரு. அங்க இருக்க அதிமுக எல்லாருமே வந்து Sengottaiyan ஓட்டு போடுவாங்களா? எல்லாரும் இந்த 1,08,608 பேரும் போட்டுருவாங்களா? ஒரு 20 பேர் மாறுவாங்கல்ல. அப்படி மாறினாலே திமுக அதே ஓட்டு எடுத்தாலே மறுபடியும் ஜெயிச்சுட்டு போயிடலாமே, எந்த பாதிப்புமே இல்லையே திமுகவுக்கு. நீங்க போனீங்கன்னா ரெண்டா பிரிப்பீங்க, அதிமுக பாதி ஓட்டு வாங்கும், Sengottaiyan பாதி ஓட்டு வாங்குவார். இப்போ வாங்கியிருக்க ஓட்டை திமுக எடுத்தாலே திமுக அசால்ட்டா ஜெயிச்சுட்டு போயிரு, எந்த பாதிப்பும் கிடையாது. சரி, Sengottaiyan போய் கோயம்புத்தூர்ல பிரச்சாரம் பண்ணா ஜெயிச்சிருவாங்களா? அப்புறம் ஏன் கோயம்புத்தூர்ல இப்போ லாஸ்டா தேர்தலை போட்டிட்டு தோத்து போச்சு? ஏன் கடைசியா சேலத்துல வந்து நாடாளுமன்ற தேர்தலில் Sengottaiyan பிரச்சாரம் பண்ணி தோத்து போனாங்க? ஏன் அதுக்கு முன்னாடி Sengottaiyan சுத்தி இருக்கிற பகுதிகளில் திமுக ஆட்சியை பிடிச்சது? அந்த கோபிச்செட்டிப்பாளையம் சுத்தி இருக்க தொகுதிகளில் எந்த பாதிப்பும் இல்லை. இவங்களா ஐயோ திமுக அழிய போது Sengottaiyan வந்துட்டாருன்னு கதறானுங்க. ஐயோ ஏய் என்னங்கடா நீங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. நம்ம இன்னொரு மேட்ரு இன்னொன்று நம்ம யோசிக்கணும். இதுல எந்த வகையிலையும் திமுக பாதிப்பு இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கு தான் பெரிய பாதிப்பு. ஏன்னா அடுத்து கோபிச்செட்டிப்பாளையத்துல யாரை நிப்பாட்டுறது? அறியப்பட்ட முகமா அந்த மாவட்டத்துல செயல்படக்கூடிய ஒரு நபரா யாரை நிப்பாட்டுறது? உள்ள புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுக அலுவலகத்துல கூட்டம் நடந்திருக்கு. அப்ப என்ன பேசியிருக்காங்கன்னா, வேற யாராவது அதிருப்தியில இருக்கீங்களா, வேற ஏதாவது சொல்லுங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அதிமுகவை நம்பி சில கட்சி கூட்டணிகள் வரும்ல, அவங்களாம் இப்ப என்ன ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த கட்சியில இருக்க முக்கியமான பெரும் தலையே போய்கிட்டு இருக்கு. ஏன்னா Sengottaiyan வச்சு நீ ஒரு ஆளை வச்சு சொல்லுவியா, அன்வர் ராஜா, அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மனோஜ் பாண்டியன், அவரு எல்லாரையுமே இவங்க இழக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப இவங்க என்ன மனநிலையில இருக்காங்கன்னா, வேற யாராவது இருக்கீங்கன்னா சொல்லுங்க, நம்ம சமாதானப்படுத்துறோங்கள, தயவு செய்து போகாதீங்க அப்படின்னு பேச்சுவார்த்தை நடக்குது. பெரிய பாதிப்பு ஏற்படுத்திட்டு உள்ள கீழே இருக்க தொண்டர்களும் ஒரு பெருந்தலைவரை நம்ம இழந்திருக்க கூடாது, கொஞ்சம் யோசிச்சு முடிவு எடுத்திருக்கணும், கூட்டு வச்சு பேசியிருக்கணும் அப்படின்னு ஒரு தரப்பும், இன்னொரு தரப்பு இல்லை அவர் மாவட்டத்துக்குள்ளேயே ஒரு அனுசரித்து வேலை செய்ய மாட்டுறாரு அப்படின்ற ஒரு சலசலப்பும் ரெண்டு சைடுமே இருந்துகிட்டே இருந்திருக்கு. பாதிப்பு இங்கே தான். திமுகவுக்கு Sengottaiyan எங்க இருந்தாலும் எதிர்க்க போறாங்க. நீங்க அதிமுகவிலே இருந்தா பலம் அதிகம், Sengottaiyan அதிமுகவிலே இருந்து போட்டிட்டாருன்னா திமுகவுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஓகே, இவர் பலம் ஓட் பேங்க் நிறைய இருக்கு, எதிர்க்கணும். ஒன்றும் இல்லாத டப்பா வண்டியில ஏறிக்கிட்டு நான் உங்களை மோத போறேன் மோத போறேன்னா அது இன்னும் இவங்களுக்கு ப்ளஸ் தான். நான் யதார்த்தமா சொல்ல, முட்டு கொடுக்கல, யதார்த்தமா சொல்றேன். நம்மளும் நீங்களும் நான் சொல்றதுல இருந்து யோசிச்சா கரெக்டா இருக்கும். சரி, அது ஒன்று. இன்னொரு பக்கம் வருவோம். மாற்றுக் கட்சியிலிருந்து வந்த Sengottaiyanுக்கு மாநில அளவில் ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு. நாளைக்கு அண்ணாமலை வந்தா மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு, இல்லைன்னா செயற்குழு ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பா? சரி, டிடிவி தினகரன் வந்தா, சரி ஓபிஎஸ் வந்தா, சரி சசிகலா வந்தா, சரி வேற யாராவது அதிருப்தியில இருக்காங்கன்னா அண்ணா இது நயினார் நாகேந்திரன் வேற பதவியிலேருந்து எடுக்க போறதா ஒரு செய்தி வந்துச்சு. ஒருவேளை அவர் வந்துட்டா மாற்றுக் கட்சியிலேருந்து வர எல்லாருக்கும் மாநில அளவுல பதவி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களே, அவ்வளோ பதவி வேக்கண்ட்ல இருக்கா, மாநிலத்திலே அவ்வளோ வேக்கண்ட் இருக்கா அப்படின்னு நமக்கு யோசிக்க தோணுது. அப்ப இதெல்லாம் நம்ம வந்து கன்சிடர் பண்ண வேண்டியிருக்கு. யாருக்கு பாதிப்பு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி பாதிப்புல இருக்கிறாரு. இவர் ஒன்றும் ஊழல் ஒரு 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 சாதாரண நபர் கிடையாது, ஊழல் பெருச்சாளி, ஊழல் பெருச்சாளி. அதோட குகையிலேருந்து இங்கே வெளியில வந்திருக்கு. அங்கே இதுக்கு மேலே சம்பாதிக்க முடியல, ஊழல் பண்ண முடியலன்னு வெளியில வந்திருக்காப்புல, அவ்வளோதான். தவெகவை பொறுத்த வரைக்கும் Sengottaiyanை யார் கூட்டிட்டு வந்தாங்கன்னா எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க ஜான ஆரோக்கியசாமியும் ஆதவும் இல்லை. இந்த ரெண்டு பேரும் ரோல்லே இல்லை, சீன்லேயே இல்லை. உள்ள தூக்கிட்டு வந்தது சிடிஆர். சிடிஆர் தான் அதிமுகவில் இருந்தார், கொங்கு மண்டலத்தில் இருந்தார். அவருடைய இன்ஃப்ளூயன்ஸில் தான் Sengottaiyanை வந்து ஜான் கிட்ட அறிமுகப்படுத்தி சிடிஆரோட முயற்சியில தான் இது உள்ளே வந்திருக்கு. இதுதான் உண்மை, நம்ம விசாரித்த தகவலில் இதுதான் கிடச்சிருக்கு. அடுத்து ஜனவரி மாசத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய இடி காத்துக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அதிமுகவில் அதிருப்தியில இருக்கிற முன்னாள் எம்எல்ஏக்கள், சீட்டு கொடுக்காத எம்எல்ஏக்கள், பதவி தரேன்னு சொல்லி ஏமாற்றப்பட்ட சில முக்கியமான நபர்கள், பெரும் புள்ளிகள், ஃபீல்ட் அவுட் ஆன அரசியல்வாதிகள்னு ஒரு அறியப்பட்ட முகங்கள் ஒரு 20 பேரை லிஸ்ட் அவுட் எடுத்து இப்போலேருந்தே அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஜனநாயகன் படத்துடைய அந்த பீக் முடியும் போது இந்த பீக்கை அவுத்து விட போகிறாங்க அப்படின்னு ஒரு டாக் விஓசி வாய்ஸ் ஆஃப் காமனில் பேசப்பட்டிருக்கு. நமக்கு அது ரகசியமாக கிடச்சிருக்கு. அதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்கள் கட்சியையும் நீங்களும் சேஃபாக இருக்க வேண்டும். ஆனால் அதிமுக திமுகன்ற ஒரு பாரம்பரியத்தை நீங்கள் இழந்து விடாதீர்கள். எதிரெதிர் துருவமாக நீங்கள் தான் இருக்கணும். கண்ட கழுசடையெல்லாம் சாரி கண்ட ஆளுங்கள்லாம் யாரும் வந்துடக்கூடாதுன்னு ஒரு பணிவன்போடு நான் வந்து உங்களை கேட்டுக்கிறேன். வரது பிரச்சனை இல்லை, ஆனால் அதான் கண்ட கழுசடை அந்த மாதிரி வந்துடாமல் இருந்தால் நல்லது அப்படின்றதான். முடிக்கும் போது வந்திருக்காங்க அண்டாங்காக்கா. சரி, இதான் மேட்ரு. Sengottaiyan ஒரு ஊழல் பெருச்சாளி, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த முரட்டு ஊழல் பெருச்சாலியும் முட்டா பீசு ஊழல் பெருச்சாலியான புஷியானது ரெண்டு பேர் சேர்ந்து தான் இன்னைக்கு கட்சியை நாசம் பண்ண போறாங்க. ரெண்டு பேர் சேர்ந்து நல்லா இருக்கட்டும், நாசமாக போட்டோம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.